தையல்காரிக்கு நான் உடுப்பு தைச்சி தர மாட்டேன். நான் உடுப்பு தைக்க கொண்டு வைக்க சொல்லிட்டா நீங்கள் தையல்காரி இல்லை ஓமன். அப்போ நான் தையல்காரிக்கு உடுப்பு தைச்சி தர மாட்டேன்னு சொன்னா.
ஒரு முக்கியமான அலுவலுக்காக 2 மணி நேரம். ஸோ 2 மணிக்கு பிறகு புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறோம். என்ன
உண்மைக்குமே பொம்மைக்கு போட்டிருந்தோம். நல்லா நல்லா இருக்கு இந்த சட்டை வந்து ரெடிமேட் மயக்கிற கழுத்தெல்லாம்
வடிவாக இருக்குண்ணே.
இருக்கும். இப்போ நான்லாம் போட்டு வீடியோவில் நிற்பேன். இந்த துணி வந்து என்ன ஞாபகம் வருது சிறைச்சாலை.
சிறைச்சாலை.
அதாவது வந்து
சிலையோடு சில வருஷம் வாழ்ந்தனே உள்ள எல்லாம்.
அப்படி பாட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
நீங்கள் ஏன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நிற்கிறோம் மொத்த?
இப்போ வந்து ஆஞ்சநேயர் கோயில் அடியில் நிற்கிறோம். அதாவது வந்து காருக்குள்ளே.
காருக்குள்ளே நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு ஒரு பயணம் போக போகிறோம். எங்கே? யாழ்ப்பாணம் நோக்கி ஒரு திடீர் பயணம்.
யாழ்ப்பாணம் நோக்கி ஒரு பயணம். ஸோ நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட
அனுசியா அக்காக்களும் வரீங்க.
ஸோ ஒரு முக்கியமான அலுவலுக்காக 2 மணி நேரம். ஸோ 2 மணிக்கு பிறகு புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறோம். என்ன ஸோ அதாவது வந்து இனித்தான் வந்து அவங்கள ஏற்ற போகிறோம். இப்போ வந்து எங்களுடைய வீடு தாண்டி அவங்கள இருக்கக்கூடிய வீட்டுக்கிட்ட ஆஞ்சநேயர் அடியால் திருப்பி கொண்டு வரோம். என்ன
திருப்பி கொண்டு வரோம். இப்போ சாரு அக்கா வீட்டில் நிற்கிறோம். வந்து ஏற்ற சொல்லியிருக்கிறோம் சார்.
ஓ ஏற்றுவோம்.
பட் நாங்கள் வந்து இப்போ சாரு அக்கா அந்த வீட்டடியில் போய் நின்று கொண்டு, அம்மா சவுண்டாக கேட்டிங்கல்ல தம்பி குட்டின்ட்டு.
தானே நிற்கிறேன்றதை மறந்துட்டீங்களோ?
அதான் மற்ற ஏஜிஎஸ்க்கு போகணும் இருக்கா?
ஏஹெச்ஓஸுக்கு போகணுமே. இங்கே வருது ஆட்டோ.
அங்கே வருது ஆட்டோ. அங்கே பார்த்தீங்களா ஆட்டோ கண் போட்டு கொண்டு வருது. நாங்கள் ஏஜிஎஸ்க்கு வந்து இப்படி இந்த ஃபோம், என்ன ஃபோம் பார்த்தோம், அதாவது வந்து பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறக்காக வந்து ஃபோம் வந்து அப்படி கொடுத்துருக்கோம்.
பர்த் சர்டிஃபிகேட் போவோம்.
போய் எடுக்கணும் அங்கே. என்ன அதில் வந்து கொடுத்துட்டு அப்படியே யாழ்ப்பாணம் துருவா போக போகிறோம். எங்களை கண்டுட்டு தான் ஆட்டோ வந்து திரும்ப போகுது போல இருக்கு.
திரும்பினேன்.
நான் இப்போ தண்ணியை காவிட்டு ஆட்டோ விட்டுட்டு வேற போய் நம்ம எங்களோட ஓ என்னப்பா
ம் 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 இப்போ இன்றைய நாள் பொழுது பார்த்தா ஒரு பெம்பலா போக மாதிரி நினைக்கிறேன்.
பம்பலா போ பம்பலா போமோ எல்லாம் காரக்கை வாங்கி சாப்பிட்றேன்.
என்ன
சாப்பிட்டு கொண்டு என்னதுக்கா யாழ்ப்பாணம் போகணுன்றேன் பாப்போம். என்ன சங்கோ நல்ல காலம் மாட்டோட மோது பட்டுரும்.
சரி ஓகே, நீங்களும் வந்து தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டுமே அப்படியே
ஓ
எதுவும் பாரு.
அவர் தான் தலைவர். வருக வருகன்னு வரவேற்போம்.
அதுதான் நான் வீடியோ எடுக்க தெரிய வேண்டாம் தெரியும்.
ஓ
ரைட்டுமா?
நான் பின்ன போட்டேன்.
ஓ நீங்கள் பின்னுக்கு போங்க.
வா தம்பி குட்டி, நான் அம்மா பின்னுக்கு போ.
நானும்.
என்னம்மா
ஓ நீங்கள் பின்னுக்கு தான் எடுக்கிறீங்க.
நீங்கள் பின்னுக்கு தானே இருக்கிறீங்க, நானும் மேலே போடணும். வாங்க அவன் கேட்கல போடுடாக்க காரு. சரி சரி.
நீரு நீரு.
இல்லை நான் சும்மா இல்லை.
இரு, ஏன் வாங்க
அந்த கதவை போட்டுங்க நான்.
ஓ, எதுவும் இல்லை, வரேன் எதுக்கும்.
வரும்.
வரும் வரும். எங்க சாரு?
இந்த சாரு வீடு ஆக்களா கிடக்கு.
இன்றைக்கு சாப்பாடு கொடுத்தோம். சித்தியான பாடும் பரவாயில்ல போல.
ஆ.
என்ன மறக்குது?
ஃபில்டர் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
என்ன எடுத்து விட்டுறாங்க டக்குன்னு.
இருட்டா கிடக்கு.
அதுக்கு ஃபில்டர் ரோடு எடுக்கட்டாகணும்.
தலைமுடி வளர்ந்து விட்டு.
ஐயோ கடவுளே. ஒரு கார் காணாது போல இருக்கு. வேர்வைக்கு வா, வேற ரெண்டா கார்.
ஓடி நாய். அப்பா.
அம்மா வேத்துறதுன்னா ஒரு மூணு சீட்டு வரும். சரி.
அது அப்படி சும்மா இருக்கிறியா?
ஓ, சுகத்துக்கு குறைச்சல் இல்லை.
எடுக்கட்டானு.
மூச்சு வர வந்து இருக்கு.
என்ன 1 மணிக்கு வாண்ட உடுப்ப வாரியல் 2 மணிக்கு?
2 மணிக்கு வந்து இன்னும் பழைக்கல நீங்கள்.
நாங்கள் வளர்க்குற முப்பது.
அப்படி நீங்கள்
நாங்கள் உங்களை நாங்கள் சித்தினப்பா புது வீட்டு.
சாப்பிட்ட நீங்கள்?
சி, நான் வீட்டை சாப்பிட்டேன். முட்டை பொரியல் சோறு.
அதான் இந்த கண்ணாடியை கயத்தி விடுங்க. என்ன அந்த சைடு
அந்த
சரியே.
ஓ சரி.
இதெல்லாம் சாப்பிட்ட அந்த ஆக்கள்.
நாங்கள் வந்து எல்லாரும் ஏற்றியாச்சு.
ஏற்றி கொண்டு பயணத்தை இனிதே ஆரம்பிக்கிறோமா?
ஓ.
எங்க ஆரம்பிக்கிறீங்க?
நீயே
சொல்ல மாட்டேன்னு போகிறோம். சொல்லுங்க.
ஓய்.
பாட்டில் இருக்கிறான்.
பிள்ளைகள் எல்லாம் மயங்கிட்டு இருக்குது.
பிள்ளைகள் எல்லாம் எல்லாரும் வாங்கிட்டோமோ?
பிள்ளைகள் மயங்கிட்டு லாத்துமா மயங்கி.
மூன்று மூன்று.
மூன்று பிள்ளை, மூன்று பிள்ளை.
நாளை போய் கொடுத்தோம்.
நாங்களும் மயங்க ஒரு இடம் மாட்டேன்.
அதுதான்.
காணாதே.
இப்போ வந்து யாழ்ப்பாணம் பண்ண ரோட்ல நிற்கிறோம்.
பண்ண ரோட்டு, அந்த பண்ண ரோட்டை பார்க்க என்ன ஞாபகம் வருது வசந்த்?
சிறைச்சாலை.
சிறைச்சாலை.
சிலையோடு சில வருஷம் வாழ்ந்தனே உள்ள.
அப்படி பாட்டு.
எல்லாம் வந்திருக்கு இப்போ புது புது மாடல்.
பாட்டோட தான் வருது தெரியுமா?
வாழ்க்கை என்ன அப்படித்தான், எவ்வளோ பேச்சு.
சின்ன சின்ன அடிகள் தான்.
எவ்வளோ அடிகள் வந்தாலும் எழும்பி வரணும். அவைகள் பேசுகிறாங்கன்னு நாங்கள் விழக்கூடாது.
கொடுத்தாலும் வர
ஆனா சில பேர் வந்து அட்வைஸ் பண்றாங்க அது.
பிரச்சனை பேசுகிறார்கள் பேசட்டும், அடிக்கிறார்கள் அடிக்கட்டும். வேணாம், எங்களோட வேலை நாங்கள் செஞ்சுட்டு போவோம்.
இது நான் சொன்ன வரைக்கும் நான் ஒரு எண்ணத்தில் அடிச்சா மறு எண்ணத்தை காட்டுவேன்.
ஆனால் பெரிய அடி அடிச்சா நான் சரி.
நாண்டி ஆசையை என்னண்டு?
ஆ.
அது கொஞ்சம் சோறு வந்தா மெலிஞ்சிடுவாங்க.
நாண்டின் ஆசையை பார்த்தீங்களா உண்மையா?
இல்லடா, நல்லா.
எல்லாரையும் போல இச்சாக்குள்ள உண்டு போல.
அதுதான் ஏன்டா நாண்டி தண்டை சேப்பில் எல்லாரையும் முடக்கிறோம்.
அதான் வேன்னு சொன்னா நான் இந்த கதை கேட்க சொன்னா நாண்டியை பேங்க நாண்டி இப்போ இந்த வயசுல அப்பப்பா போல வந்துட்டല്ലോ.
உலகம்
சுகர் வராமலே சுகர் வர மாதிரி வந்து.
அதான் தம்பி, உனக்கு கொஞ்சம் வரும்.
அனுக்கு சீனி சேர்த்து கூட்டணும் அது.
காணாதா?
இந்த கடை உங்களை இருக்குதோ?
இதெல்லாம் என்ன அதெல்லாம்?
இல்லை, எங்களுக்கு அந்த முக்கியமான பொருள் ஒன்று வேணும்.
முக்கியமான பொருள் வேண்டதுக்கு வந்து நாங்கள் இப்போ அந்த கடையை கேட்குறீங்களா? அது வந்து பெண்ணங்கட்டிக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கோம்.
அது இந்த பெனங்கட்டி அது.
கொஞ்சம் கூட நிற்கிது.
கட்டி பண்ணி பெனங்கட்டி.
என்ன வெயில் எவ்வளோ
நேற்றிரவு பெஞ்ச மழை கேட்ட மாதிரி தான் இப்போ வெயில் அடிக்குதுண்ணே.
இருந்தாலும் திடீரென்று ஒரு மழை இரவு.
ஓ ஆமாம், மழைண்டா.
மழைன்றத விட இடி மின்னலோட கூடிய ஒரு மழை.
ஆனால் எப்படி இருந்தேண்ணே இரவு? நல்ல காற்று இல்லைண்ணே, ஏசி போல இருந்துச்சு.
நல்லா
எங்க
நல்ல கதவு துறக்க அப்படிதான் இருக்கு.
கதவை துறக்க அப்படி தான் இருந்தா கண்ணும் காத்தடிச்சானே.
ஓ ஏ நான் வெளியால் நாங்கள் இருந்தோம் நாங்கள் அப்போ நல்ல கூட இருந்தது.
ஏன் அந்த நிறுத்த இல்லாமல் இருந்தேன்.
அதான் 2 மணி.
கரண்ட உடனே நித்திர வரையில பக்க தானே. அப்போ வெளியால் வந்து இருந்தோம் நாங்கள்.
ஏன்
அம்மாட்டானே ரெண்டது. நான் அதை விட எங்கே போனாலும் ஏசி வரும்.
எஞ்சோட
அதானே வீட்டு நான் இல்லாத ஏசி இல்லை.
ஸோ ஃபிங்கர் அது நான் அதுக்கு ஒரு லேமாஸ் கொடுக்க போகிறேன்.
அதுவுக்கு நல்ல அது உழைச்ச மாதிரியும் போகும் பொருள்களும்
ஆமா,
ஆமாம், சரப்பு கட்டி கண்டு.
ஏற்றி.
நல்ல சனமெல்லாம் இப்போ படி படின்றாங்க. அவனை படிப்பு வயசு வந்து முடிஞ்சுதானே.
இனி லேமாஸ் ஓடுற வயசான
லேமாஸ் என்ன உழைப்பு உழைக்கலாம் நீ சிரிக்கிற.
பிறகு
என்ன புடிச்சு விட்ற குத்தி குத்தி மேல
பசலையில
ஓ
குத்தி எல்லாம்
என்ன உள்ள நாண்டியை கூட ஒரு நாளைக்கு ஏற்றி கொண்டு போகலாமே.
ஓ
நாண்டி போக்கொண்டு
எவ்வளோ ஏற்று இல்லை எங்களை ஏற்றுற ஒரு சந்தர்ப்பம் இப்போ தெரியுமா?
காசு வர போறது.
அது கோயில் திருவிழா முட்டம்
என்ன போ
ஆ
கூட பிடிச்சோண்டு போகலாம்.
அம்மா லாமாசா ஏற்றினா கூட இல்லை.
உனக்கு வளர கோயில் மட்டும் நல்ல ஓட்டம் இருக்கு கொண்டு கொண்டு இறங்கினாங்க.
ஓ உண்மைதான்.
கூடுதலாக கடற்கரை போகலாம் கிரவுண்டுண்டா.
பசலையில் அன்று ஏற்றலாம்.
பின்ன பணம் குத்தி இதெல்லாம்
ம் அதான் எனக்கு இப்போ ஒரு ஐடியா இருக்குது, பார்ப்போம்.
லீசிங்கில் எடுத்து கொடுத்து விடும். இந்த கடை பண்ணலாம்.
லீசிங்கில் கட்டிடல என்னால்.
இன்றைக்கு ஜதுவுக்கும் லேமஸ்ட் எடுக்க போகிறோம்.
ம் புதிய முயற்சி.
அது புதிய முயற்சி.
எவ்வளோ கதையெல்லாம் கேட்குறோம், இதெல்லாம் கேட்கத்தானே வேணும் என்ன?
ம். அதுவும் ஒரு வாகனம் தானே.
இது என்ன கொடுத்து வச்சுக்கணும்.
ஓ என்ன இப்போ எடுத்தா இல்லை.
இது வேண்டாம் கொடுத்து வச்சுக்கணும்.
எடுத்தந்தா சரி, நான் உங்களோட காசு எடுத்து வந்தீங்கன்னா விடலாம்.
ஓ
சத்யா ஜுவல்லர்ஸ் பெரிய கடையாக கிடக்கு.
நாங்கள் தான் இங்கே வந்து நாங்கள் பட்ட பாடு அது ஃபோன் உண்டு அடிச்சு
ஓ
இந்த ரோட்டு கூட ஒரு நகை கடையாக கிடக்கு.
போகணும்.
ஓ நான் கடையாக கிடக்கு, பைக் கடை ஒன்று.
ஸ்ரீராம் ஜுவல்லரி.
இஞ்சால எனக்குன்னா இல்லை போகலாம் கிடக்கு கடையில். என்ன
இவ்வளோ கடைகள் தெரியாது போல.
எங்களுக்கு கடையில் தெரியாதான். நான் பருத்துறை தானே, யாழ்ப்பாணத்து கடை தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் ரோட்டுக்கு போய் கொண்டிருக்கோமே.
ஓ
கேகேஎஸ் ரோட்டில் மல்டி பாம். ஆனால் இந்த மல்டி பாம் ஞாபகம் இருக்க?
மல்டிப்பா
ஏ
மீன் தொட்டி வந்து வேண்டினோம்.
ஞாபகம் இல்லை. நீங்கள் இங்கே வந்து குட்டி மேலே வாங்கிக்கலாம்.
அப்படியே
என்ன
என்ன சாப்பிட்றீங்க?
நான் வந்து இறால் வடை.
நாங்கள் இறால் வடை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
என்ன ஓட விட்டுட்டு நீங்கள் இறாலோட சாப்பிட்டுன்னு வரீங்க?
நீங்கள் ஓட்டாமல் இறால் வடை இந்த டேஸ்ட்டில் இறால் வடை இங்கே வந்துருங்க. டிரைவரை பார்க்க மாட்டீங்க.
டிரைவரை பார்க்க மாட்டேன்.
அதுமா நல்லா இருக்கும் வடை.
சாப்பிடுவாங்க.
அது கருவாடோ இல்லை உண்மையாக பச்சை
சாப்பிடு சாப்பிடு.
பச்சை
பச்சை இறாலோ
இல்லை, இது கருவாடோ ஒன்றும் இல்லை, வேண்டானே.
இறாலானோ?
ம்
பரவாயில்ல, வணக்கம் இல்லை.
ஆழ்வடை மாங்க கூட ஐயமாக நடக்க வந்து
ம், ஏன் வந்தவங்களா?
யாழ்ப்பாணம் யாரோ கோர்ட்ஸில் பார்த்துட்டு வந்தேன். கோர்ட்ஸில் இல்லை, நீங்கள் சிறைச்சாலையில்.
சிறைச்சாலையில்.
அப்போ ஆட்களும் ஒரு வடை வாங்கி கொடுத்து விட்டேன்.
ஆனால் வடையோட மயங்கி போட்டார்.
சாப்பிட்டு கொண்டு கதைக்கப்படாது.
அதுதான்.
வந்த ஆளுகள் இன்னும் முடியல.
தேடி தேடி அலைஞ்சு
அதை விட வயிற்று பசி முக்கியம் இல்லை.
களைச்சி போட்டோம்.
பார்த்து போயிடாங்க. யாழ்ப்பாணம் வந்தாலும் இந்த வடையை கை முடியாது.
அதுதான்.
எவ்வளோ தூரம் தான் இந்த வடை கண்ணி போவோம் நாங்கள்.
ஒரு இணைக்கிற தெரியல, வடைக்காக தான் பாறாங்க யாழ்ப்பாணம்.
இது நாங்களும் சுடலாம் தானே.
அப்படி வரணும் வடை
நீங்கள் சொல்லலாம்,
நாங்களும்
மாதிரி.
நாங்கள் சாப்பிடலாம் இல்லை.
இப்படி வந்து
மட்டுக்குள்ள சிக்னல் போடுறார் மத்தியம்.
ம், ரக்கி போட்டு ஆட்டோ பாட்டு கூட.
12 நாள் பொழுது எப்படி போகுதானு?
இந்த பொழுதுதான் நல்லா போகும்.
உங்களுக்கு வடை வண்டி தந்தது பிழைச்சி போட்டுதான்.
ஏ
இங்கே குரல் காட்டுறியலே இல்லையே மோம் உங்கள்.
இல்ல, நல்லா இருக்கு. எப்பாடு இருந்துட்டு தானே நம்ம சார் ஒரே வீட்டு தானே இருக்குன்னாங்க.
அதுக்கு நாங்கள் இப்போ சும்மா தெரிஞ்சு நாங்கள்.
வந்து
வா, உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து காரை கேட்குறீங்க.
உங்களுக்கு என்ன, நீங்க கார் ஓடி கொண்டு இருக்கீங்க.
எங்களுக்கு தான் அழைச்சல்.
அப்போ வெளியில் இறங்கி இறங்கி கேட்குறது இல்லாமல்
என்ன யாழ்ப்பாணத்துக்கு இருந்தாலும் உங்களுக்கு இடமும் தெரியாம இருக்குது.
யாழ்ப்பாணத்துக்கு என்ன, யாழ்ப்பாணத்துக்கு நான் இருக்கிறேன்.
ஒரு இடத்தை அடிச்சு போக தெரியாது, ஒப்பு அவளுக்கு சொன்னாங்க.
அது இங்கே 2 ரூபா வச்சு போட்டுக்கிறாங்க அடிச்சா.
பாப்பா
அதை இப்படி பார்த்தா தெரியும்.
இன்னும் கேமரா ஹேடி கொடுத்துறேன். நாம வாங்க வாங்க. இந்த
ரெண்டு நாள் ஓட்டி கிடக்க அங்கே போட்டு இந்த ஆளோடு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் சின்ன ஆள் தான் இது இறால் கடை
ஆ ஆ
வேண்டாம் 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 சாப்பிடு சாப்பிடுறா சாப்பிட்றா சாப்பிட்றா.
இல்லாம. பசங்க கடை சாப்பாடு ஒன்று கொடுக்காத கேட்டு.
அதுதான் நான் சாப்பிடல, உனக்கு விளங்கு இல்லைண்ணா.
அதுதான் அதுதான் கெடுக்கிறது வசந்த.
ம்.
கேமரா நிப்பா நம்ம தெரியும் கொழும்பு.
வீட்டுல கொடுத்தாலும் இங்கே வாங்கலாம். போற மாதிரி எல்லாரோடையும் காய்ச்சி கொண்டு இப்போ கொண்டு. ஆனா இங்க நல்ல உடுப்பு கடை இருக்கு.
சரி, என்னை உடுப்பில் எவ்வளோ போறீங்க?
இரண்டு
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு நினைக்கிறீங்க?
என்ன?
இப்ப நாங்கள் அனுப்பியாவது மொட்டை அடிக்க போறோம்.
சுண்ணாகம்.
காதை குத்தி மொட்டை அடிக்கிற
காடு குத்தியா ஜாந்தோடு வருது.
மேற்காது.
சுண்ணாகம் நோக்கி போகிறோம். சுண்ணாகம்
அப்ப நல்லூர் அடிக்க போகலையோ?
இல்லை.
இந்த அவரை காப்பாற்றுவாங்க ஸ்டாண்டர்டாக போகிறாங்க.
நல்லூர் அடியில ஒரு கடை இருக்கு சொன்னீங்க.
ஓ
சொல்ல சொல்ல அண்ணா ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்.
சார் ஒரு மாதிரி காப்பாற்றிட்டேன் ஐயா. அது
ஓ
ஒரு உயிரை காப்பாத்திட்டான்.
வேமா பம்பு.
நாள் முடிஞ்சு கவலையாக கிடையாது. மரம் முடிஞ்சு
தம்பியாக்கள் கண்டு கொண்டு வேண்டி யாராவது நீ சாப்பிடுவேன் அடுத்த கொஞ்ச நாள்.
சுழச்சில நிற்க விட ஆகுங்க. ஃபினிஷ்.
போகிற அலுவல் முடிஞ்சால் கட்டாயம் சொல்லியிருப்போம், முடியுதில்லை.
யார் ஒரு பூச்சாண்டி விட்டு போகணும்.
அனிசியாவை கூட்டி கொண்டு வந்தவனே சாப்பாடு கடையில நிற்கிறது கூட.
வாய்க்குள்ள இதை வச்சிருக்கல என்ன?
ரால் வடை ரால் வடை ஒளிச்சு ரெண்டு சோறு அடிக்காதுன்னா நீங்க வட்டக்கப்புக்கு விட்டுட்டா ஒளிச்சு ரெண்டு அடிக்கிறேன் நம்மள
சொல்லுவா.
ஹார்டோட.
வந்து யாழ்ப்பாணத்தால் நாங்கள் வந்தாச்சு. என்ன போன காரியம் வந்து என்னவென்று சொல்லவே இல்லை. என்ன நாங்கள் போன காரியம் வந்து நடைமுறையில் அதிலேயே வந்து நாங்கள் பதிவு செய்யலை. நான் வீடியோவில் வந்து இப்போ தான் வந்து யாழ்ப்பாணத்தால் வந்து நாங்கள் சரியா இப்போ எத்தனை மணி வசன்?
சரியா இப்போ 7:40.
7:40 ஆச்சா?
ஓ
7:40 ஆச்சு. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு கடையெல்லாம் படுக்க வேண்டிய நிலை என்று இருக்க சாரு அக்கா கால் பண்ணால் அனு வசந்துக்கு கடை சாப்பாடு கொடுக்க வேணாம், தான் இன்றைக்கு சாப்பாடு இதெல்லாம் தீட்டல் அரிசி சோறும் கோழி இறைச்சி பொரியலும் மற்ற பருப்பு சாம்பார் வெள்ளாறு இவ்வளோ வந்து இரவு இப்போ சுட சுட செய்தவாவாம். இப்போ வசந்திக்கு இதை கொண்டு கொடுன்னு சொல்லி உடனே சாரு அக்கா வந்து வசந்துக்கு ஒரு சாப்பாடு வந்து போட்டு தந்தவா. ஓகே, அவாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் முதல் வீடியோவில் சொன்னால் துணி காட்டுக்க கண்டிப்பாக இந்த சட்டையை வந்து தச்சிட்டு காட்டுவேன்ண்டு. அதே மாதிரி அந்த அக்கா வந்து ஒரு கிழமை கழிச்சு தரலாம்னு சொன்னோம். அதே மாதிரி தந்துட்டா. வந்து அந்த சட்டையை ஒரு பாப்பா என்ன தைக்க வந்து நான் கூடயுமே அந்த பட்டன் ஒன்றுமே பார்க்கல, சட்டையும் பார்க்கல. இப்படியே போய் இரவு போல் அந்த அக்கா கால் பண்ணால் சட்டை தச்சாச்சான்னு கொண்டு அப்போ எடுத்து கொண்டு வந்தாச்சு. இந்தா இதான் அந்த சட்டை. காட்டுட்ட அப்படியே இருக்கு, ஒழும்பி காட்டுட்டா.
ஒழும்பி காட்டுங்க, உனக்கு
இதான் வந்து சட்டை 2.5 மீட்டர் சட்டை துணி கொடுத்தேன் நான்.
வச்சு காட்டுங்க. வடிவாக இருக்குண்ணே.
இருக்கும் இப்போ நான்லாம் போட்டு வீடியோவில் நிற்பேன். இந்த துணி வந்து நல்லா பாவிக்கும் மாட்டேன் கழுவி. ஓகே, இது ஒரு சட்டை. உடம்பால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கணும் அடிக்கலாம். நான் மிஷின் இருக்குது தானே, நான் கணக்கு போடலாம் கிடக்கு. அதே மாதிரி வந்து மற்ற சட்டை மொத்தம் 3 துணி நான் கொடுத்தேன்னா
இது அந்த பொம்மைக்கு போட்டிருக்க வடிவாக இருந்தது என்ன?
இந்த சட்டை வந்து உண்மைக்குமே பொம்மைக்கு போட்டிருந்தோம். நல்லா நல்லா இருக்குது. இந்த சட்டை வந்து ரெடிமேட் மாதிரி கிடக்கு கழுத்தெல்லாம் பார்த்தீங்களோ.
நல்லா இருக்குல்ல சார்?
ம்.
இந்த பார்த்தா தெரியும். அப்படியே டைட்டால் அப்படி விடு, இப்படி கட்டி விட்டால் சரி. இங்கே நீளமெல்லாம் அவள் எடுத்தவா கணக்காக இருக்குது. நான் இந்த கைப்பேட்டன் வந்து கொடுத்தேன்னா நான் அதே மாதிரி தைச்சிருக்கலாம். ஓகே, thanks காக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சட்டை துணியுமே நான் சொன்னேன்.
ம்.
இதுக்கு நான் பேட்டர்னே கொடுக்கலவா, அதான் தைக்க சொன்னேன்.
நல்லா தான் கிடக்குது.
நல்லா இருக்கு. ஸோ இது கோட் மாடலில் தைச்சிருக்கலாம். நான் சொல்லிடல, நான் கோட் மாடலில் தானே எனக்கு தைச்சிருக்கேன்.
அவ கேட்ட வாங்கானு வரையிலே உண்டு.
கேட்டவா நான் உள்ளுக்கு தம்பி அழுது கொண்டு இருந்தார். அப்போ அதிலே தைக்கல. ஓகே, உண்மைக்குமே நல்லா கிடக்கு. இந்த கையும் வந்து சுருக்கு வச்சு தைச்சிருக்கிறா. இதில் ஏஞ்சம்மாக்கும் கொடுத்தேன்னா அவள் இன்னும் மற்ற சட்டை தைக்கல. அக்காண்ட ஏஞ்சம்மாவுக்கு கொடுத்த சட்டை
உண்டு மேலால் போடுங்க. அப்போ
எனக்கு என்ன?
எதை போடுவோம்?
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? நீ டொட்டு தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு லவ் you two.
எனக்கு டொட் டொட்டுன்றா நல்லா பிடிக்கும் பசங்க.
இது பிடிக்காது.
இந்த சட்டையை நான் வந்து மேலால் வசந்த் ஆசை வந்து போட்டு காட்டுறேன்.
எனக்கு ரெண்டு பிடிச்சிருக்கு.
சரி வசந்த்,
எனக்கு இது யார் வந்து இது
ஏஞ்சம்மா இந்த சட்டையும் அக்காண்ட சட்டையும் அவ தருவோம். என்ன வாக்கு வந்து நிறைய ஓடல்கள் வார தைக்கிறதுக்கு. அப்போ ஒன்றும் செய்யலாதான். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சும்மா ரெடிமேட் மேய்க்கிற உண்மைக்குமே நல்லா இருக்குது சட்டை.
ரெடிமேட் மாதிரி இருக்கு. என்ன
இந்த அக்காண்ட நல்லா எடுத்த அப்படியே ஒன்றும் மடிக்க தேவையில்லை. அப்படியே எல்லாம் நல்லா அளவாக தைச்சிருக்கு.
கழுத்தை விடுங்க ஆகும் வடிவா.
ஏ இந்த நான் சொப்போட போட்டுருக்கிறேன் அப்படி இருக்குது. எல்லாம் கணக்கு கலத்துலாம் காணும். இந்த கையும் நல்ல கை தான், சுருக்கு கை.
நாளைக்கு இதோடான் வீடியோவில் கலக பொரியல்.
இனி நான் ஒரு சட்டையாக போடுவேன். இந்த துணி நல்லா பாவிக்கும். எனக்கு டொட்ஸ் துணி என்றாவே நல்ல விருப்பம். பட்டனும் வச்சிருக்கிறா. ஸோ மாடல் பட்டன் எல்லாம் நல்லா கிடக்கும். உண்மைக்குமே அளவெல்லாம் கணக்கான அளவேனா. ஓகே, அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அந்த அக்கா வந்து வீடியோ பார்க்குறவா, அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவ கேட்டவா, தையல்காரிக்கும் நான் உடுப்பு தைச்சி தர மாட்டேன், நான் உடுப்பு தைக்க கொண்டு வைக்க சொல்லிட்டா நீங்கள் தையல்காரி இல்லை ஓமனத்தில். அப்போ நான் தையல்காரிக்கு உடுப்பு தைச்சி தர மாட்டேன்னு சொன்னோம். ஏன்னாக்கா அப்படி சொல்கிறீங்கன்னா தெரியாது, தையல்காரருக்கு தைச்சா கொஞ்சம் அது இது பிடிப்பின நுணுக்கங்கள் அது தெரியாது சொன்னேன். நான் இல்லை பிரச்சனை இல்லையென்று. ஆனால் உண்மைக்குமே நீட்டாக தைச்சிருக்கிறா. ஒன்றுமே எனக்கு அடிக்க தேவையில்லைன்னா இல்லை
ஸோ உண்மைக்குமே உங்களுக்கும் இப்படி உடுப்பு தைக்கணும்னு சொன்னால் நீங்கள் தரலாம், கட்டாயம் தச்சு தருவோமே.
கண்டிப்பாக. ஓ இப்போ உங்களுக்கு துணி வேணுமென்றாலும் இப்படியான துணிகள் எல்லாமே யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
நான் கொடுத்து
உங்களுக்கு தேவையான கால் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு துணிகள் எல்லாம் அளவு நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அப்படியே கொடுத்தா பேட்டர்னும் நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதே மாதிரியேவா தைச்சி தருவான் அந்த அக்கா. கொடுத்து உங்களுக்கு தைச்சி அனுப்பணுமெண்டா கண்டிப்பாக அனுப்பி விடலாம்.
ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேண்ணா? அக்கா அந்த சட்டை தான் இன்னும் தெரியல, நாளை தரலாம்னு சொன்னோம் அக்கா அண்டையுமே ஜம்மாண்டையுமே. ஓகே, இந்த வீடியோ இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ளும் சந்தனா. ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.